உங்க பொறுப்பு. நடந்ததுக்கு நீங்க பொறுப்பு கிடையாது. ஆனா இப்ப கண்டுபிடிக்க வேண்டியது உங்க பொறுப்பு.
நாலஞ்சு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோங்க. நாலஞ்சு டீம் நாலஞ்சு விதத்தில் எம்ஓ கிரிமினல்ஸ் வேறு மாதிரி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த பொங்கலூர் அருகே உள்ள சேமலைகவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் தெய்வசிகாமணி. தனது தோட்டத்து வீட்டில் மனைவி அலமேலு உடன் தனியாக தங்கி விவசாயம் செய்து வருகின்றனர். இவர்களது மகன் செந்தில்குமார் கோவையில் மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றி வரும் நிலையில் தனது மனைவி கவிதா மற்றும் குழந்தைகளுடன் கோவையில் தங்கி வருகிறார். தனது உறவினர் இல்ல நிகழ்ச்சிக்காக நேற்று செந்தில்குமார் தனது பெற்றோர் வீட்டுக்கு வந்துள்ளார். இரவு 3 பேரும் உறங்கி உள்ளனர். அப்போது தோட்டத்து பகுதியில் சத்தம் கேட்டதால் தெய்வசிகாமணி முதலில் எழுந்து வெளியே சென்று பார்த்துள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த மர்ம நபர்கள் தெய்வசிகாமணியை வெட்டி கொலை செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து வீட்டிற்குள் சென்ற மர்ம நபர்கள் கட்டிலில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்த செந்தில்குமார் மற்றும் அலமேலு இருவரையும் கொடூரமாக வெட்டி கொலை செய்தனர். அதனை அடுத்து இன்று காலை செந்தில்குமார் வரச்சொல்லியிருந்த சவரத் தொழிலாளி வீட்டில் வந்து பார்த்தபோது மூவரும் பிணமாக கிடந்துள்ளனர். இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர் உடனடியாக அவினாசிபாளையம் காவல் நிலையத்துக்கு தகவல் அளித்துள்ளார். தகவல் கிடைத்து சம்பவ இடம் வந்த பல்லடம் காவல்துறை கண்காணிப்பாளர் சுரேஷ் மற்றும் அவினாசி பாளையம் போலீசார் சடலங்களை திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூராய்வுக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் வீட்டினுள் பீரோ உடைக்கப்பட்டு 8 பவுன் நகை கொள்ளையடிக்கப்பட்டது தெரியவந்தது. திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் லட்சுமி சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டார். அவரிடம் செந்தில்குமாரின் மனைவி கவிதா கதறி அழுதபடி தனது குழந்தைகளை நான் எப்படி பார்த்துக் கொள்வேன், உறங்கிக் கொண்டிருந்த கணவரை வெட்டிக் கொன்றுவிட்டனர். அவர்களை நிச்சயம் பிடிக்க வேண்டும், பிடிக்கவில்லை எனில் காவல்துறைக்கு கேவலம் என தனது ஆத்திரத்தை வெளிப்படுத்தி கதறி அழுதார். சம்பவ இடத்திற்கு வந்த தடயவியல் நிபுணர்கள் கைரேகைகளை சேகரித்தும் மோப்ப நாய் மூலம் தோட்டப்பகுதிகளில் தடயங்களை சேகரித்தும் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு மேற்கு மண்டல IG Senthilkumar, Salem DG Kumar, Tiruppur மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா, ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜவகர் விசாரணை மேற்கொண்டனர். நேற்று இரவு சம்பவம் நடைபெற்ற பொழுது அப்பகுதியில் இணைப்பில் இருந்த செல்போன் எண்கள் குறித்து சைபர் கிரைம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து டவர் ரேஞ்ச் தகவல்களை கணினி மூலம் சேகரித்தனர். மேலும் சம்பவம் நடைபெற்ற 15 ஏக்கர் தோட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட போலீசார் தடயங்களை தீவிரமாக தேடி சோதனையிட்டனர். தடயவியல் நிபுணர்கள் கூறுகையில் 5 நபர்கள் இந்த கொலை கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலாம் எனவும் அரிவாள், இரும்பு கம்பிகள் கொண்டு பலமாக தாக்கி கொலை செய்தது தெரிய வந்துள்ளதாக தெரிவித்தனர். மேலும் போலீசார் விசாரணையில் கடந்த 1.5 மாதத்திற்கு முன்பு பணியாற்றி வேலையை விட்டு சென்ற பாலமுருகன் என்பவரை ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடற்கூராய்வு செய்யப்பட்ட 3 பேரின் உடல்களும் சேமலை கவுண்டம்பாளையம் தோட்டத்து வீட்டில் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு அருகில் உள்ள இடுகாட்டில் எரியூட்டப்பட்டது.
எனக்கு தெரியாது. நீங்க இப்ப உங்க பொறுப்பு. நடந்ததுக்கு நீங்க பொறுப்பு கிடையாது. ஆனா இப்ப கண்டுபிடிக்க வேண்டியது உங்க பொறுப்பு. உங்களால முடியலன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே கேவலம், கேவலம், கேவலம். நான் சொல்லுவேன். யாராவது பேசுனீங்கன்னா கொன்றுவேன் நானு. தூங்கிட்டு இருக்கிறதுக்கு அப்படி வெட்டி இருக்கானுங்க மேடம். என் பிள்ளை 7 வயசு, பையன் 12 வயசு, ரெண்டு ஸ்கூலுக்கு போய் நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன் இப்ப சொல்லுங்க. எனக்கு இம்மீடியட்டா நீங்க ஆக்ஷன் எடுக்கணும். அவனுக்கு தண்டனை வாங்கி சுவாமின்ற விட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் எனக்கு தெரியாது. குடிக்கணும், குடிக்கலைன்னா உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கே கேவலம் சொல்லுங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் உட்கோட்டம் அவினாசிபாளையம் காவல் நிலையத்தை சேர்ந்த சேவலை கவுண்டன் புதூர் இந்த கிராமத்தில் வந்து காலையில் பார்த்தப்போ இந்த வீட்டில் இருந்த வயதான தம்பதிகள் மற்றும் அவங்களுடைய பையன் அவங்க வந்து இறந்துருக்காங்க.
நவீன் புடி போட்டுறீங்களா?
இதை காலையில் இந்த ஊரில் இருக்கவங்க பார்த்து நமக்கு தகவல் சொன்னாங்க. இது பார்த்ததில் வந்து ரொம்ப ஷார்ப் வெப்பனும் பிளண்ட் வெப்பனும் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. பெரியவர் வந்து வெளியே இருக்கார். ஒருவேளை அவர் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கலாம், சப்தம் கேட்டதுக்காக வந்திருக்கலாம். அவர் வெளியே இருந்தார் காலையில், கொஞ்சம் உயிரோடு தான் இருந்தார். இப்போ அவர் இறந்துட்டார். அவங்களோட மனைவி அவங்களும் அவங்களுடைய மகனும் உள்ளே இறந்து கிடந்திருக்காங்க. ப்ராப்பர்ட்டி ஓரளவுக்கு போயிருக்கு, ரொம்ப பெருசாக ஒன்றும் போகலை. அதுக்கு எத்தனை என்ன போயிருக்குன்றது இப்போ செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு 4-5 டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோங்க. 4-5 டீம் 4-5 விதத்தில் எம்ஓ கிரிமினல்ஸ், வேறு மாதிரி அஃபென்ஸாக இருக்குமா, வேறு ஏதாவது மோட்டிவ் இருக்குமா அப்படின்னு பார்க்குறாங்க. சைபர் கிரைமுக்கு ஒரு டீம் போட்டிருக்கோம். சிசிடிவி ஃபுட்டேஜ் ஃபாலோ பண்ண ஒரு டீம் இருக்குது. இது வந்து எங்களுக்கு உயர் அதிகாரம் நிறைய இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. த்ரூ அவுட் தமிழ்நாடு செக்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. MO criminal check, lodge check, vehicle check எல்லாம் போகுது. கூடிய விரைவில் நிச்சயமாக நாங்கள் வந்து குற்றவாளியை கண்டு
மேடம், இது வந்து எப்படி ஒரு கேங் மாதிரி தெரியுதா? எப்படி தெரியுது மேடம்? இது உங்கள் விசாரணையில் எப்படி தெரியும்?
இப்போ வரைக்கும் பார்த்ததில்ல நிச்சயமாக ஒரு ஆள் மட்டும் வந்து பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, அப்படி தான் தெரியுது. ஏன்னா 3 பேர் இருந்திருக்காங்க. ஒரு ஆளுக்கு மேலே இருக்கலாம். எத்தனை பேருங்கிறது இப்போ நம்ம சொல்ல முடியாது, விசாரணையில் தெரிய வரும்.
மேடம், தொடர்ந்து இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 20 நாளாகவே தொடர்ந்து திருட்டு போயிட்டுருக்கு.
இப்போ
இது வரைக்கும் 4 லட்சம் மதிப்பான விவசாய பொருள் திருட்டு போயிருக்கு. இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து புகார் கொடுத்துருக்காங்க ஸ்டேஷன்லையும். எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காதனால தான் இந்த பிரச்சனை நடக்குது. இந்த மாதிரி
அப்படின்னு இல்லை, ஒரு காவல் நிலையத்தில் கொடுக்குற மனு மேலே எல்லாமே ப்ராப்பராக தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த மாதிரி குற்றங்கள் நம்ம உடனே சில சமயம் நமக்கு குற்றவாளிகள் கிடைக்க மாட்டாங்க.
2 நாட்களுக்கு முன்னாடி ரோந்து பணி தீவிரப்படுத்தணும். இந்த பகுதி மக்களே வந்துட்டு பத்திரிக்கை வாயிலாக.
இல்லை, இப்போ கடந்த கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமாக அந்த மாதிரி வீக்கெண்ட்ஸ்லலாம் நிறையவே நம்ம ரோந்து பணியில் போகிறோம். இது எங்கள் senior officers instruction every week கொடுக்குறாங்க. டிஜி கொடுக்குறாங்க, ஏடிஜிபி கொடுக்குறாங்க. வார கடைசி நாட்களில் இல்லை இந்த மாதிரி டார்க் நைட் பீரியடில் எக்ஸ்ட்ரா பீட்ஸ் மார்ச் பண்ணுறோம். நிறைய ஆஃபீஸர்ஸும் மூவ் பண்ணுறாங்க. அது கண்டுபிடிச்சிடலாம்.
எத்தனை நாள் இதை பிடிப்பீங்க மேடம்? சுமாராக அக்யூஸ்ட் எப்படி ட்ரேஸ் பண்ணுவீங்க? எத்தனை நாள்
நம்ம பிடிச்சிடலாம். விசாரணை நடக்குது இல்லையா, விசாரணை நடக்கணும்.
மர்டருக்கான ரீசன் ஏதாவது நம்ம ஓரளவுக்கு ரீச்
மோட்டிவ் என்ன மோட்டிவ்
இப்போ
பண்ணியிருக்கோமா?
கெஸ் பண்ணிக்கிறது?
வந்து ஒரு குறைந்தபட்சம் சொத்து காணாமல் போயிருக்கிறதுனால ஒரு 6-7 சவரன் நகை வரைக்கும் இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க. நிச்சயமாக அதுக்கான கொலையாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது.
இப்போ காங்கேய சம்பவம்.
மற்ற ஆங்கிள் ஆனால் நாங்கள் பார்க்குறோம். மற்ற வேறு ஏதாவது டிஸ்பியூட் வேற ஒரு பிரச்சனைகள் இருக்குது.
உயர் போடு, உயர் போடு, ஆடியோ வராது.
ஏன்னா ஒரு கொலை நடக்கும்போது பல ஆங்கிளில் பார்க்க வேண்டியிருக்கு. ஒவ்வொரு தனிப்படையும் ஒவ்வொரு ஆங்கிளில் பார்த்துட்டு
மேடம், நைட் நடந்திருக்கா அதிகாலை நடந்திருக்கா?
ஏன்னா இதை முதல்ல பார்த்தவர் அந்த ஒரு பார்பர் தான் காலையில் பார்த்துருக்காரு.
உந்தி தம்பி.
அவர் பார்க்கும்போது மணி 6 மணி. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 2 மணி வாக்கில் நடந்திருக்கலாம்.
இப்போ காங்கேய சம்பவத்துக்கு அடுத்து இந்த சம்பவம் ஒரு பெரிய அதிர்வலையிலுமே திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கு மேடம். இப்போ நீங்கள் வந்து என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை மேற்கொண்டு இது மாதிரி தடுப்பீங்க? இது ஒரு சாதாரண விஷயமாவே தெரியலையே திருப்பூர் மாவட்டம்.
அடிஷ்னல் பீட்ஸ் தான், அடிஷ்னல் பீட்ஸ் மார்ச் பண்ணுறோம். க்ரைம் ஸ்பெஷல் டீம்ஸ் ஃபார்ம் பண்ணுறோம். க்ரைம் பீட்ஸும் போகிறாங்க. ஸோ அப்படி பண்ணி தான் அதை ப்ரிவெண்ட் பண்ண முடியும். ஸோ
இது சம்பந்தமா
வேலை
நிறைய
வடமாநில தொழிலாளர்கள் மேடம், வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள்
பார்த்தவங்களுடைய பட்டியல் சேர்க்கப்படுமா? இங்க வேலை பார்த்தவங்க, டோட்டல் வேலை பார்த்தவங்க பட்டியல் சேர்க்க.
இல்லை, எல்லா ஆங்கிள்லையும் பார்ப்போம். அதான் சொன்னேன், எல்லா ஆங்கிள்லையுமே பார்ப்போம்.
இல்லை, வடமாநில தொழிலாளர்கள் மேலே இது வட மாநிலத்தவர்கள் மேலே சந்தேகம்.
ஒரு இதுக்கு வந்து இல்லை அப்படி ஒன்றும் இது வரைக்கும் தெரியல. நம்ம அப்படி குறிப்பிட்டு சொல்ல முடியாது. நம்ம எல்லா ஆங்கிள்லையும் பார்க்குறோம். அதான் சொல்ல, பல ஆங்கிளில் பார்க்குறோம்.
Thank you madam, thank you.
நன்றி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.